வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு
எதுவும் குழம்பு கிழம்பு வைக்க போறீங்களா?
குழம்புலாம் வைக்கல. அதாவது எல்லாருக்குமே வந்துக்கிட்டு நம்ம உங்கள் மீனவன் வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்துக்கிட்டு நடுக்கடலில் சைலன்சரில் சுட்டு சாப்பிட்டா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு அவர் நிறைய வீடியோவில் சுட்டு காமிச்சிருப்பாரு, சுட்டு கஞ்சி குடிச்சிருப்பாரு, அந்த மாதிரி சுட்டு சாப்பிட்ருப்பாரு. இதெல்லாம் பார்க்குறவங்களுக்கு இப்படிலாம் நம்ம சுட்டு சாப்பிடணுமே, இந்த மாதிரி டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு தெரிலையே, இப்படிலாம் சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா, இது என்ன டேஸ்ட்டை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேருக்கு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அந்த கேள்விக்குறியை பூர்த்தி செய்யும் வகையில் நீங்களும் அந்த மாதிரி சுட்டு சாப்பிடலாம், அந்த டேஸ்ட்டை உணரலாம் அப்படின்றக்காண்டி தான் இந்த வீடியோ. எப்படின்னா நாங்கள் இந்த மீனை சுட்டு சாப்பிட போகிறோம். சுட்டுனா கடல் மேலே சைலன்சரில் சுட்டு சாப்பிட்ற மாடலுக்கே கரையை சுட்டு சாப்பிட போகிறோம். இதை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சுட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் நாங்கள் கடல் மேலே என்ன டேஸ்ட்டை ருசிக்கிறோமோ அதே டேஸ்ட்டை நீங்கள் வீட்டில் இருந்தே ருசிக்கலாம். அது எப்படி சுட்டு சாப்பிடலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவிக்க போறீங்களா சுட போறீங்களா?
இவ்வளோ நேரமும் சுட போகிறேன் சுட போகிறேன் சுட போகிறேன்னு வீடியோவில் சொல்லிட்டு நீ என்கிட்ட கேள்வி இல்லை, அவிக்க போறீங்களா சுட போறீங்களா?
இல்லை, நான் அவிக்க போகிறேன்னு தான் விஷயம் பண்ணியிருந்தேன். திடீர்னு சுட போகிறேன்னு சொல்லிட்டீங்க.
அதாவது ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ நான் இதை சுட்டே ஆவேன். தூக்கு.
தோசை சுட போகிறேன்.
லெமன் சோறு வந்து பார்த்தேன், சஸ்கிலேத்தாச்சு. அப்புறமேட்டு திங்கிறதுக்கு லெமன் சோறு ஒழிச்சு வச்சிருக்காங்க. சரியான நாள், கொஞ்சம் பசியாக இருக்குது. ரெண்டு வாய் அள்ளி போட்டுட்டு வேலையை ஆரம்பிப்போம்.
கருப்படி வேண்டாம், கருப்படி வேணும் ஒரு கிலோ. ஆமாம், சொல்லிவிட்டாங்க சின்னாட்டா. பொங்கல் பொங்கல் கிண்டுறதுக்கு.
பேப்பர் எடு.
சரி, அமைதி.
இங்க நல்லா வச்ச கொடுத்தா வந்து ருசியே இல்லை.
அமைதி அமைதி. ஆ அங்கே எடு. மாம்பழமா? ஆ வர சொல். ஆ ஒருவேளை கஞ்சி குடிக்கிறக்காண்டி என்னென்னலாம் பாடுபடுறதுக்கு.
என்னெல்லாம் பாடுபடுது.
ஓ
சூடியாட்டு வைன வைன வேற கொதிக்கிறேன் வைன.
இந்த நாய் அடிபட்டோன்னு குடு குலைக்க மத்தியா
எடு எடு.
தோசையோட புரிய கும்முலா. இது வெள்ளை பேரில் எழுதணும் சரிலா?
ஆ
இது என் பேரில் எழுதுங்கண்ணே.
ஆ உன் பேரா?
இது மருதாஸ் பேர். இது உங்கள் பேர்,
பொண்ணாம்பாரு சூப்பரா.
பாரு
சுமித்ரா பேர். அது
இதுதான் எங்க
மீனுக்கு தானே
இது வந்து உங்கள் மாமா பேரில் எழுதிருங்க.
மாமாவுக்கு பெரிய மீன். பெரிய மீன் எங்க மாமா கொடுத்துருங்க. அதோட பெரிய மீன் ஜஸ்ட் இருக்கு.
செவுள் சுரண்டல, கழுவலை, எதுவும் பண்ணலை. உப்பு எதுவும் தெளிச்சு விட்றீங்களா?
ம்
ஆ
தோசைகள் எடுத்தா
தோசைகள் எதுக்கு?
பெரட்ட.
தோசைகள் வச்சா விரட்ட போறியா?
சட்டாப்ப.
வா, மீன் வாட வந்துட்டப்பா.
எடுத்தாடி.
அவன்கிட்ட எடுத்து சொல்லுங்க, சும்மா தான் உட்காந்துருக்கேன் பக்கத்துல.
சும்மா உட்காந்துருக்கணும். தட்டு அடுப்புல கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கு.
எனக்கு கருவு நீங்க தான் திங்க போறீங்க, கருவுலாம்.
யாருக்கு தெரியும், நீ பச்சை மீனை கூட எடுத்துருந்த.
என்னால முடியும், நான் திம்பேன். உங்களால முடியுமா?
என்னால முடியும்டா.
அதனாலதான்.
கொடுமை கொடுமை எல்லாம் கால கொடுமை.
இது பச்சை மீன் தின்னுட்டு வீடு.
போ,
ஆ.
சரி.
பொன்னாம்பார ரோட்டுல போட்டு தாங்குது. அட காஞ்ச மாடு. அடி, என்ன பின்ன தட்டுல கைப்பட்டுச்சு கொட்டு வெளியே வந்துரு.
என்ன ஊத்தி சொல்றதானா?
மரிதாஸ் விளாடுறான் அசால்ட்டா.
கேட்டா வேற என்ன?
ஆமா, என்ன ஊத்துறீங்க கொஞ்சம் ஒன்று சூப்பரா.
என்னெல்லாம் ஊற்றக்கூடாரா? சுடுற ஃப்ளேவரையே மாத்திரியோடைய.
என்ன ஊத்துறவ மாமா?
தின்னு பாருங்க, ஒரு நேரம் தெரியும் எதுக்கு நாங்கள் சைலன்சர் சுட்டு திங்கோம்.
என்ன? ஆமா, அவன் எனக்கு போவாங்க உள்ள.
அதோட டேஸ்ட் மரண டேஸ்ட் இருக்கு.
சைலன்ஸ்ல என்ன
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
அத்தனை அந்த நிறைய வாட்டி ஓட்ட கேட்டிருக்கீங்க. அது இப்ப கற்பூர வாசனை அப்படின்னு.
அந்த காலத்துல எல்லாத்தையும் சுட்டு சுட்டு கண்டதை விரவி கண்டதையும் கலந்து கொலஸ்ட்ரால், சுகரு, தட்டு நொட்டு சொட்டு எல்லாம் கலந்து இன்னைக்கு வயிறு ஊதி இன்னைக்கு 40 வயசுல செத்து போயிடுறான்.
எடுத்துக்காட்டு யாரும் உடனே எடுத்துக்காட்டு உங்க அண்ணனா?
சரி சரி. ஐயங்கார் பண்ண
சரி, நாளையில இருந்து எங்க மாமாக்கு வந்து அரிசி வறுத்து கொடுக்கப்படும். வெறும் பொறுக்கன் சட்டில போட்டு சத்தக்கு சத்தக்குன்னு.
இதுவா ஒரு வீடியோ போட்டா இந்த சுட்ட மீன்ல அப்படியே இந்த கண்ணை எடுத்து சாப்பிட்றதுல ஒரு சொன்ன இருக்கியா?
வேக வை.
வேகட்டு வேகட்டு. இது வந்து லென்ஸு
இந்தா இந்தா கண்ணு.
அந்த லென்ஸ் எல்லாம்
எடு மீன் கண்ணு. டேய்
எதுக்கு தேவையில்லாத
இந்தாங்க மாமா சட்டாப்ப. இந்தாங்க. சொல்லி முடிஞ்சுட்டா?
தோசை கல் கேட்டா சட்டா எடுத்துக்கிறீங்க.
அவங்க அறிவில்லாம தோசை கல் கேட்பாங்க. அதுக்கு நானும் தான் மூளை இல்லாம தோசை கல் கொடுப்பேன்.
தோசைகள் கேட்கறதுக்கு தான் விஞ்ஞானம் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்துல் கலாமோட சித்தப்பா பையனை கூப்பிட்டு வரணும்.
நம்ம தான் வெயிட்டிங்கா.
நல்லா தின்னுட்டு வெயிட்டுங்க, திங்காம இருக்கணும்.
நான் சாப்பிட்றேன், நான் எங்கே சாப்பிட்டேன்?
அங்க ரெண்டு மீன், இங்க ஏ அங்க ரெண்டு மீன், இங்க மூணு மீன், அஞ்சு மீன் காசு.
நம்ம மீன் சாப்பிடவே முடியாது. நம்ம சாப்பிடணும் இல்லை.
வேற வேற வேற.
பண்ணுவாங்க.
பொங்கல் போடுற வீடு மட்டும் தான், சோறு போடுற வீட்டுக்கு எதுக்கு?
சரி, ஒரே ஒரு ஷாட் எடுத்து.
அதுவும் கருப்பட்டி சோறா எங்கடா பறந்து போவாங்க.
ஏய் எடு, ஒரு தட்டு எடு.
வாங்கிட்டு
சொல்லுமா.
இந்தோமா.
பாலில் வீழும்.
அதுக்கு தான் வச்சிருக்கேன் அவ்வளோ.
ம்.
இந்த பச்சரிசி வச்சுருக்கு.
வர்ற பிள்ளைகளுக்கா?
காட்டுல கொண்டு வீட்டை போட்டாச்சு. சோறு எடுக்கிறதுல வேற பிள்ளைய சோறு எடுக்க வருமானு கூட தெரியல. கருவா
இடத்த நடு வீதியில் வச்சிருக்காரு.
வீட்டை தெருவுக்குள்ள கட்ட சொன்னா அந்தமான் தீவுக்குள்ள வந்து கட்டி வச்சுட்டு
இந்த இடம் இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு தெரியும்.
எடு சாப்பிட்றா.
நடு.
வெயில் சுளீர் சுளீர்னு அடிக்குது. இந்த டயத்தில் நம்ம சலேர் சலேர்னு மீன் சுட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கும்லா மீன் தான்.
வந்துட்டான்.
அப்படியே உரிக்கணும், அப்படியே பூ மாதிரி உரிக்கணும்.
ஏன்னா 4 பேரும் போய் சோறு எடுத்துட்டு வாங்கடா.
தண்ணி எனக்கு
ஆளுக்கு ஒரு சர்வசட்டி கொண்டு போய் தின்றலாம்.
அது கூட ஒரு கோப்பை.
சிக்கனா.
ஆமா, 4 சர்வசட்டி சோறு வேணுமா பிள்ளைகளுக்கு?
கூடுமாமா இது?
அப்படியே
காலேஜ்
இது நியாயமே கிடையாது.
எப்பா
இந்த அந்த பாறை போட
மரண டேஸ்டியா.
சுதேசினி அந்த அண்ணா நான் ரெண்டு பாக்ஸ் இருக்கேன்.
அண்ணே 4 பேரும் இந்த பாய்ச்சி தூக்கிட்டு போங்கடா. ஒன்னா
சரி
மொத்த ஊரே அதில் எழுதியிருக்கா. மொத்த சோத்து தட்டினா கூட அதில் அரைவாசி தான் வரும்.
என்ன ருசி, வேற மாதிரி வேற மாதிரி.
ஆண்டவர் சோறு எடுக்க நிறைய பிள்ளைகள் அனுப்புவார்.
சேத்துக்கு போன எதா எது எது ஏதோ ஒன்று
தம்பி
மூணு சாப்பிட்டீங்களா?
சேத்துக்கு ஒரு போனது உள்ள பிள்ளைகளையாட்டம் வர சொல்ல சொல்லுங்க. என்ன எப்படா நான் போய் சொல்கிறேன் உள்ள பிள்ளைகள்கிட்ட
சனிக்கிழமை வருங்க.
குடிக்க பேசுறது
காலையில ஆஹா மாடி வீடு இருக்காங்க, ஏதாவது ஸ்பெஷலாக போடுவாங்க வாங்க.
வெயிலுக்கு இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணி மீனை சுட்டு சாப்பிட்டீங்கன்னா அதோட லெவல் ஆஃப் டேஸ்ட்டே வேறு.
உடைக்காத உடைக்காத தண்ணி
நாங்களும் ஓயாமல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன் இதையே சொல்கிறோம்னா,
இந்த ஆளுக்கு பேர்
எப்பமாச்சும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் நினச்சாலும் நம்ம ரெகுலராகவே நல்ல சாப்பாடு சாப்பிட முடியாதுன்றது எனக்கும் தெரியும்.
சட்டை உரிச்சு போட்டாங்க. போங்க அங்கே பேசுறதுக்கிட்ட.
ஆனால் அதை தாண்டி ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு ஒரு தடவையாவது, 3 நாளைக்கு ஒரு தடவையாவது உடம்பு ஏற்றுக்கிற மாதிரி ஒரு அருமையான சாப்பாடு சாப்பிடணும்.
ஏன் மாமா இருக்கு போல?
ஆ
முந்திரி பழம் கம்மி ரேட், ஆனால் முந்திரி.
ஆ.
அது மேலையா அது இப்போ எடுக்கிறதே நாக்கு கொஞ்சம் மிச்சாச்சுன்னா நாக்கு என்னமா அரிக்கி அப்பா.
மீனை சாப்பிட்டா வயிறு வந்துருமாயா?
எதுக்கு போனாங்க ஃபுல்லாக கலாவட்டி வச்சுருங்க.
ஏய், மரம் கொட்டையை ஃபுல்லாக இங்கே இரு.
உங்களா கும்பலாவை காணும்.
இதோ ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ஒரு மீனை முடிச்சிட்டீங்களா அதுக்குள்ள?
ஏய், ஏய், இஞ்சி கொட்டை ஆமு.
என்ன சாப்பிட்றியே?
மகேஷ் ஏதாவது சொல்லு.
அவசரப்பட்டு இங்க இருங்க, மறக்கவும் மாட்டேன்.
சுட்ட மீன் வந்து வேற லெவலில் இருக்குது.
இதை கேட்கி
அதோட பழைய கஞ்சிக்கு சுட்ட மீனுக்கும் நல்லா குட் காம்பினேஷன்.
அவசரப்பட்டு பறிச்சேனா நாக்கே நாக்கு அரிப்பு இல்லை, நாவே சொனச்சுக்கிட்டு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சுட்டு பழைய சாதத்தை சாப்பிட்டு பாருங்க.
எத்தனை பேரோ சொல்லுவாங்க பழைய சாதத்துக்கு வெங்காயம் பச்சைக்காய் இதெல்லாம் நல்லா இருக்கும்.
கருணக்கிழங்கு தின்னு நீங்கள் அந்த பழைய கொண்டிருக்கீங்களா கருணக்கிழங்கு பேர் என்ன இது என்னது சித்தப்பா?
டைலாக் டெலிவரி பண்ண நல்லா தான் இருக்கும், சாப்பிடவும் சிறப்பாக தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
சித்தப்பா
ஆனால் 100க்கு 100 மார்க்கு காம்பினேஷன்னா பழைய கஞ்சியும் சுட்ட மீன் அல்லது வறுத்த கருவாடு, இதுகளுக்கு நிகரான பழைய கஞ்சிக்கு உண்டான காம்பினேஷன் எதுவுமே கிடையாது.
பழைய மீன் வந்துட்டு மூஞ்சியில் சேமா.
இதை ஒரு தடவை போராடி சாப்பிட்டுட்டா வாழ்க்கையில் வேறு எதுவுமே சாப்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு இது ருசியை கொடுக்கும்.
பண்ணிட்டு அந்த கல் எடுத்து தேய்ப்பாங்க.
அந்த அளவுக்கு எச்சு விடும். இன்னைக்கு சோறு எடுக்க திருவிழாக்கு எங்கள் வீட்டில் கருப்பட்டி சோறு கிண்ட போகிறோம். டேய், எனக்கு கொத்தப்பட்டு அள்ளுற போங்கடா அங்கிட்டு.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
வீட்டில் அதிகபட்சம் சீனக்கணா அதை கற்கண்டு கற்கண்டு தான் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal subscribe பண்ணிருங்க. மரிதாஸ் மீண்டும் இனி களத்தில் சந்திப்போம்.
இன்னொரு.
மரிதாஸின் வேட்டை ஆரம்பமாயிரும்.
பூரிக்கிட்ட அடைஞ்சு எடுத்துக்கிட்டு.
டடா பாய்.